ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to our channel Viji Arun vlog. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ப்ரீவியஸ் vlogலேயே சொல்லியிருந்தேன் மம்மி டேடிக்கு வந்து 60th marriage வந்து பிளான் பண்ணியிருக்கோன்னு. ஸோ அதுக்கு முன்னாடி மாங்கல்யம் வச்சு சாமி கும்பிட்ற ப்ரொசீஜர் இருக்குது, நலுங்கு ஃபங்க்ஷன் இருக்குல்ல, அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ மங்களகரமாக மஞ்சள்லேருந்து ஆரம்பித்தாச்சு, நல்லா மஞ்சள் அரைச்சாச்சு, மருதாணியும் அரைச்சாச்சு. ஸோ ஈவினிங் வந்து அத்தைங்கெல்லாம் வராங்க, தாலி வச்சு படைச்சி நலுங்கு ஃபங்க்ஷன்லாம் பண்ணேன். ஸோ மார்னிங்லேருந்து இந்த ப்ரிப்ரேஷனே எனக்கும் மம்மிக்கும் கரெக்டாக இருந்தது. அன்றைக்கின்னு பார்த்து ஒர்க்கிங் டே, அதனால் ஸ்கூலுக்கு போயிட்டு ஈவினிங் தான் வந்தாங்க. வந்து எங்களுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ இந்த ப்ரிப்ரேஷன்லாம் நானும் மம்மியும் சேர்ந்து பண்ணி வச்சுருந்தோம். பூஜை ரூம்லாம் நல்லா ரெடி பண்ணியாச்சு. எல்லாம் வந்து ரெடி பண்ணிவிட்டு கெஸ்ட்டுக்காக வந்து வெயிட்டிங். யார் அந்த கெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லை, எங்கள் அத்தைங்க தான். 3 அத்தைங்களும் தான் வந்து மாங்கல்யம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அவங்க எல்லாத்தையும் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அந்த ப்ரொசீஜர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். எங்கள் அத்தை என்ன சொல்கிறாங்கன்றதை நீங்களும் கேளுங்க.
அண்ணன் அன்னைக்கு 60வது கல்யாணம். எங்க அண்ணனுக்கு 3 தங்கச்சிங்க. 3 தங்கச்சிங்க சார்பா நாங்க தாலி செஞ்சு கொடுக்குறோம். அடுத்தது 80 வந்தாலும் அந்த தாலியும் எங்களுடையதா இருக்கணும்னு நாங்க வாழ்த்தி வணங்குறோம்.
நம்ம அம்மா அப்பாவுக்கு அப்புறம் நம்ம கூட பிறந்தவங்க தான் பிறந்த வீட்டு சார்பாக நம்ம கூட வந்து எப்போதுமே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க இல்லையா? அந்த வகையில் எங்கள் டேடி கூட பிறந்த தங்கச்சிங்களாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், அவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக அந்த ஃபங்க்ஷனில் இருந்ததை வந்து எங்கள் டேடிக்கு வந்து ரொம்பவே ஹாப்பினஸை வந்து கொடுத்துச்சு. அதை நான் அவங்க ஃபேஸில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நம்மளோட சிப்ளிங்ஸ் வந்து நம்ம கூட வந்து இருக்கும்போது, சப்போர்ட்டிவாக இருக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். அதுவும் அம்மா அப்பா இல்லாத தருணத்தில் நம்ம கூட பிறந்தவங்க நமக்கு இருக்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய பலமாகவே இருக்கும் அது. ஸோ உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி சிப்ளிங்ஸ் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிச்சிருங்க. ஸோ அன்றைக்கி ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா எல்லாருமே பூஜை பண்ணோம். இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்து முடிக்கணும்னு சொல்லி ரொம்பவே ஹாப்பியாக வந்து ஸ்டார்ட் பண்ணோம். எனக்கு பர்சனலாக இந்த மாதிரி ஃபேமிலி கேதரிங்ஸ், அது குட்டி ஃபங்க்ஷனோ பெரிய ஃபங்க்ஷனோ, ஃபேமிலி கேதரிங்ஸ் வந்தாலே அது ரொம்ப ஒரு தனி ஹாப்பினஸை கொடுக்கும். எல்லாத்தையும் பார்க்குறதா இருக்கட்டும், எல்லோரும் ஜாலியாக வந்து ஜோக் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஒருத்தர் ஒருத்தர் வந்து கலாய்க்கிறதா இருக்கட்டும், அது ஒரு ஹாப்பியான மொமெண்ட்டாகவே இருக்கும். வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் நடந்தாலே அது ஒரு 10 பேர் 15 பேர் இருந்தோம்னா அது எப்போதுமே வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஸோ சாமி கும்பிட்ற ஃபங்க்ஷன் வந்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 அத்தைங்க மட்டும் நான் இங்கேயே தட்டு வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அங்கே கோயிலில் வந்து நிறைய பேர் வச்சோம்னா நமக்கு எல்லாத்தையும் தூக்கிட்டு இருக்கணும் இல்லையா? ஸோ 2 அத்தைங்க வந்து இங்கேயே வச்சுட்டாங்க. ஸோ அந்த நலுங்கு ஃபங்க்ஷன் நாங்கள் வந்து விளக்கேற்றி நானும் எங்கள் அண்ணியும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அத்தைங்க எல்லாம் வந்து இங்கே வச்சு கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து நலுங்குக்கு போயிட்டோம். உங்களுக்கும் வந்து உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனில் வந்து கெஸ்ட் வர்றது பிடிக்குமா? இல்லை வந்து கெஸ்ட்டு வந்தால் ப்ரீ க்ளீனிங், போஸ்ட் க்ளீனிங் அந்த ஒர்க்லாம் இருக்குமேன்னு சொல்லி ரொம்ப டென்ஷனாக இருப்பீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.
எல்லா ஒர்க்லேயுமே பார்த்தீங்கன்னா க்ளீனிங்கிறது இருக்கும் தாங்க. அதையும் தாண்டி எல்லோரும் வரும்போது ஒரு ஹாப்பினஸ் இருக்கு இல்லையா, அது வேணும்னு நினச்சோம்னா கண்டிப்பாக நம்ம அந்த ப்ரீ க்ளீனிங் போஸ்ட் க்ளீனிங்லாம் வந்து பெருசாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா வந்து அந்த நிமிஷம் நம்ம 4 பேர்த்தோட சந்தோஷமாக இருக்கோமா அதை மட்டும் தான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ எங்கள் வீட்டில் இந்த நலுங்கு ஃபங்க்ஷன் நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். யார் யார் என்ஜாய் பண்ணாங்களோ இல்லையோ, அதோட எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா அவங்களையும் நாங்கள் வந்து வைக்க சொன்னோம் இல்லையா, பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் வைக்க சொன்னோம். ஸோ அது வந்து அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக அதை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த நலுங்கு ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் என்ன ரிட்டன் கிஃப்ட் கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மங்களன் மங்கள்லேருந்து இந்த மாதிரி வந்து சாமி ஃபோட்டோ வாங்கியிருந்தோம். இது வந்து 22 ருபீஸ் வந்துச்சு. ஆனால் குவாலிட்டி வைஸ் ரொம்பவே அழகாக இருந்தது, பார்க்க அப்படியே வெளியிலேயே பண்ண மாதிரி இருந்தது. ஸோ வீட்டுக்கு வந்த எல்லாருமே பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து எல்லாருமே இந்த நலுங்கு ஃபங்க்ஷன் வந்து வச்சோம். ஸோ இதில் வந்து பர்சனலாக எனக்கு என்ன பிடிச்சதுன்னா, அம்மாக்கோ அப்பாக்கோ நம்ம ஒன்று நடத்தி பார்க்கும்போது இதெல்லாம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம் இல்லையா. அவங்க சின்ன பிள்ளைலேருந்து அவங்க கல்யாணத்தை பார்த்ததில்ல, அவங்க வளகாப்பு நம்ம பார்த்ததில்ல, மற்றவங்க எல்லாத்துக்கும் நம்ம பார்த்துருப்போம். இன்னைக்கு வந்து நம்ம அம்மா அப்பாவுக்கு வந்து பொட்டு வச்சு அந்த சந்தன குங்குமம் வச்சு அந்த வளையல் போடுறது பூ தூவுறதுலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தாங்க. எங்கள் அம்மா மகாலட்சுமி மாதிரி இருந்தாங்க. இதை வந்து வார்த்தையில் வந்து சொல்லவே முடியாது. சொல்லும் போதே கொஞ்சம் எமோஷ்னலாக ஃபீல் ஆகுது. பட் எல்லாத்துக்கும் இந்த மொமெண்ட் கிடைக்குமான்னு தெரில. எனக்கு கிடைச்சதுக்கு நான் ரொம்பவே வந்து கடவுளுக்கு வந்து நன்றி சொல்கிறேன். ரொம்பவே பிளஸ்டாகவும் ஃபீல் பண்ணேன். நம்ம அம்மாவை வந்து அழகுபடுத்தி பார்க்குறதுல நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும் இல்லையா. ஏன்னா நம்மளே சின்ன பிள்ளையிலேருந்து பூ வச்சு பொட்டு வச்சு ரொம்பவே அழகு பார்த்த ஒரு ஆள் அவங்க. ஸோ இந்த மொமெண்ட் வந்து எனக்கும் ஸ்பெஷலாக இருந்துச்சு. கண்டிப்பாக எங்கள் அண்ணியும் என்ஜாய் பண்ணாங்க. என்னோடய சிஸ்டர் இன் லா பற்றி நான் சொல்லியே ஆகணும். அவங்க வந்து எனக்கு வந்து ஃப்ரெண்டுக்கும் மேலே அப்படின்னே சொல்லலாம். ஒரு நாத்தனார் அப்படின்ற உறவே இருக்காது எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன நான் நினப்பேன்னா, எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலுமே நம்ம ரொம்ப இன்வால்வ் ஆகக்கூடாது. ஸோ நான் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அதெல்லாம் பண்ணி, இல்லை அவங்களுக்கு இதை சஜஷன் கொடுக்க அதை சஜஷன் அதெல்லாம் பண்ண மாட்டேன். ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட எப்படி பேசுகிறோமோ அப்படி தான் பேசுவேன். அந்த அளவுக்கு நம்ம வந்து நம்மளோட லிமிட்டை வச்சுக்கிட்டோம்னாலே அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபேமிலி இருக்குது, ஒரு பியூட்டிஃபுல்லான வந்து ஒரு சிஸ்டர்லாம் இருக்காங்க, அண்ணா இருக்காங்க. இந்த மாதிரி வந்து நிறைய ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி ஃபேமிலியில் வந்து எங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் எல்லாத்துக்கூடயும் வந்து நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் அதே கமெண்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கும் போது நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும் இல்லையா. ஸோ இப்போ நீங்கள் அந்த ஃபங்க்ஷனை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஒரு வழியாக எங்கள் வீட்டு வாலிக்குட்டீஸ் எல்லாம் வந்து வச்சு முடிச்சாச்சு. வச்சு முடிச்சோன்னே ஒரு ஃபேமிலி பிக்சர் வந்து எடுத்தோம். வந்திருந்தவங்க எல்லாத்தையும் வச்சு எடுத்தோம். இதுலேயுமே இன்னும் நிறையா பேர் மிஸ் ஆகுறாங்க. நிறைய பேர்த்தால் வந்து வர முடியல. இல்லைன்னா எங்கள் ஃபேமிலி வந்து உண்மையிலே வந்து ஒரு பிக் ஃபேமிலி தான். ஸோ பக்கத்துலேயே தான் எல்லோரும் இருக்கனால டக்குன்னு வந்துடலாம். ஸோ கடைசியாக ஃபங்க்ஷன் எண்டானதுக்கப்புறம் ஆரத்தி எடுத்து அந்த பாட்டெல்லாம் பாடணும். ஆனால் அவ்வளோலாம் தெரியாது பாட்டு, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் பாடணும். ஸோ பாடி அதெல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் மம்மி டேடி வந்து சாமி கிட்ட வந்து ப்ரே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து அவங்களோட பேரண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அம்மாவோட அம்மா அப்பா, டேடியோட அம்மா அப்பா, ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் வந்து ரெண்டு பேர்த்தோட படத்துக்கிட்டேயும் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து எல்லாத்துக்கும் டின்னர் வந்து அன்றைக்கி வந்து வெளியிலேருந்து தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இவ்வளோ பேர்த்துக்கும் கண்டிப்பாக வீட்டில் வந்து பண்ண முடியாது. ஸோ வந்து வெளியிலேருந்து தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். வீட்டில் சக்கரை பொங்கல் இதெல்லாம் மட்டும்தான் பண்ணியிருந்தோம். ஸோ வெளிலேருந்து இட்லி இதெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டோம். ஸோ அது எல்லாத்தையும் வந்து எல்லாத்துக்கும் ரொம்பவே ஹாப்பியாக வந்து பரிமாறணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் vlog என்ன அப்படின்னா மம்மி டேடியோட கல்யாண vlog தான் வரப்போகுது. ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி அந்த vlog-ஐயும் பார்த்துருங்க. இந்த vlog பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் ஒருத்தர் கூட கமெண்ட் பண்ண மாட்டீங்க. உங்களோட கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நிறையவே ஹாப்பினஸை கொடுக்கும். உங்களோட ஃபீட்பேக்கை வச்சு நாங்கள் வந்து எங்கள் வேறு விதமான சேஞ்சஸும் நாங்கள் வந்து பண்ணிக்குவோம். ஸோ அரைச்ச மருதாணியும் மஞ்சளையும் வந்த எல்லா சுமங்கலிக்கும் வந்து கொடுக்கணும். ஸோ அதுக்கான பேக்கிங் தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தட்டு வச்ச அத்தைங்களுக்கு தட்டை வந்து பிரித்து கொடுத்து டிஸ்ட்ரிபியூட்டும் வந்து பண்ணியாச்சு. ஸோ ஃபங்க்ஷன் வந்து அன்னைக்கு ஃபங்க்ஷன் வந்து ரொம்பவே ஹாப்பியாக இனிதாக நிறைவேறினது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு வந்து ரெடியாக வேண்டிய வேலை தான். ஸோ நீங்களும் எங்களோட நெக்ஸ்ட் vlog-ஐ பார்க்க ரெடியாக இருக்கிறதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதுலாம் ஒன்றே ஒன்று தான். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் நான் vlog போடும்போது நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நான் எப்படி ரெடியானேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெஹந்திலேருந்து தான் ஆரம்பித்தோம். ஸோ மொதல் நாள் வந்து மெஹந்தி போட ஆரம்பித்தாச்சு. எனக்கு ஆப்போசிட் பீஸில் வீட்டில் வந்து ஒருத்தவங்க தான் எனக்கு இதை போட்டு விட்டாங்க. ரொம்ப அழகாக போட்டு விட்டாங்க. அவங்களுக்கு அவ்வளோ வேலை இருந்தது வீட்டில். அதையும் தாண்டி எனக்கும் ஹன்விதாக்கும் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணி போட்டு விட்டாங்க. ரொம்ப பிக் thanks அவங்களுக்கு. ஸோ மெஹந்தி போட்டாச்சு, பேக்கிங்லாம் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் vlog எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக திருக்கடையூரில் தான். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி நம்மளோட vlog எல்லாத்தையும் வந்து பார்த்துருங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.